நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று இருபது மணி ஆகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இன்று இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு ஆந்திர பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பரவலாக பதிவாக தொடங்கி உக்கிரமடைய தொடங்கியது. அதன் பிறகு அது பல்வேறு இடங்களில், குறிப்பாக தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழையை பதிவு செய்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் தொடர்ச்சியாகவே காண இயல்கிறது. கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. நெல்லை மாவட்டம் பனங்குடி அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வள்ளியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட ஒரு பதினொன்று ஒரு பதினொன்று ஐந்து மணி வாக்கில் பதிவாகி இருந்த அந்த ரேடார் படத்தில் மழை மேகங்கள் பதிவாகி இருந்தது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் அந்த பரம்பிக்குளம் அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட அந்த நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் வந்து பதிவாகி வந்தது. இதெல்லாம் வந்து ரேடார் படத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படியும் பார்த்தீங்கன்னா இது வந்து நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவாக காணொலியாக தான் அமைய இருக்கிறது. பொதுவாக மழை மேகங்கள் பரவலாக தென்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்தில் நம்ம பதிவு செய்வோம். இன்றைக்கி நான் பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தெற்கு ஆந்திர பகுதிகளில் இன்று மழை மேகங்கள் வெப்பசலனத்தின் காரணமாக உருவாக தொடங்கி இருப்பதை நம்மளால் உறுதி செய்ய முடிகிறது. அது மட்டுமல்லாது கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பதிவாகி இருந்த அந்த ரேடார் படத்தில் புலிகேட் ஏரியா, அதாவது பழவேற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. வலுகுறைந்த மழை மேகங்களாக அவை இருந்தாலும் அவை சாரல், தூறல் மற்றும் லேசான மிதமான மழை பொழிவை ஒரு சில இடங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது பழவேற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், அதாவது தெற்கு ஆந்திராவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் அல்லாது இரவு ஒன்பது முப்பது மணி வாக்கில் பதிவாகி இருந்த அந்த ரேடார் படத்தில் திருத்தணி நகரி அருகில் கூட என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. அந்த மழையோட இன்டென்சிட்டி எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கும்பொழுது, தெற்கு ஆந்திர பகுதிகளில் குறிப்பாக பார்த்திங்கனாக்கா திருப்பதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் அந்த மழை மேகங்கள் வந்து ஃபார்ம் ஆனுச்சு. அந்த மழை மேகங்கள் சில இடங்களில் மழையை பதிவு செய்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவை தவிர்த்து வட தமிழகத்தில் அங்குன்றும் இங்குன்றுமாக சிறு சிறு மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. மூலனூர் அரவக்குறிச்சி இடையில கூட நம்ம கொச்சின் ரேடார் படத்தில் ஒரு ஸ்டாம் இருக்கிற மாதிரி காட்டுது. பட் அதில் உறுதித்தன்மையை நம்ம வந்து ரொம்ப அக்யூரேட்டாக எதிர்பார்க்க முடியாது. இவை போக, அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்டாம் போக பார்த்திங்கனாக்கா வட தமிழகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சில இடங்களில் சிறு சிறு மழை மேகங்களை வந்து ரேடார் படங்கள் வந்து பிக் செய்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்து இருக்கக்கூடிய அந்த நிலையத்தான் இது நமக்கு எடுத்துக்காட்டுது. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டேன். இப்போ நாளை மறுநாள்லாம் கூட பார்த்திங்கனாக்கா வட தமிழகத்தில் உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக வெப்பசலன மழையானது பதிவாகலாம். இப்போ ஒரு ரேடார் படத்தை கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நமது முகநூல் பக்கத்தில் நான் வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். அதனுடைய கமெண்ட் செக்ஷனில் தேனியிலிருந்து ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், தேனியில் வந்து கடந்த சில மணி நேரங்களாக மழையானது பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அவரோட இடத்துல அந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். உங்கள் உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் கொச்சின் ரேடார் படத்தை உற்று நோக்கும்பொழுது எனக்கு தெரிந்து தெரிய வரக்கூடிய விஷயம் என்பது, நம்ம தேங்காய்பட்டினம் குளச்சல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குளச்சல் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் மார்த்தாண்டம் அருகே இருக்கக்கூடிய இடங்களில், குலசேகரபுரம் மற்றும் மார்த்தாண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், நாகர்கோயிலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில், ஏத்தமொழி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், மேல கிருஷ்ணாபுத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் முட்டம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வரு வருவதை நம்மளால் உறுதி செய்ய இயல்கிறது. கன்னியாகுமரி கூடுங்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். நான் இந்த குரல் பதிவை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு பதினொன்றரை மணி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். பதினொன்றுலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ளே இந்த மாதிரியான நிலை தான் வந்து அந்த பகுதிகளில் இருந்திருக்கக்கூடும். அதே போல் பார்த்திங்கனாக்கா பல்வேறு இடங்களில் நம்ம திட்டுவிளை மாதிரியான பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல் கடையம் அருகில் கடையம், ஆழ்வார்குறிச்சி மற்றும் முக்கூடல் சுற்று வட்டார பகுதிகளிலும் நம்மளால் மழை மேகங்களை காண இயல்கிறது ரேடார் படங்களில். ஸோ அந்த பகுதிகளிலும் நிச்சயமாக மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். மாவடி, திருக்கு திருக்கருங்குடி, ஸோ இந்த பகுதிகளெல்லாம் கூட கலாக்காடுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ கலாக்காடிலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாகி இருக்கும். நீங்கள் இந்த காணொலியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில், இந்த குரல் பதிவை சாரி காணொலியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில், குரல் பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்கள் பகுதியில் என்ன நிலவரங்கிறத மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் தெற்கு கேரள மாநில பகுதிகளில் விதுரா மாதிரியான பகுதிகளில் கூட பரவலான மழை மேகங்களை கூட நம்மளால் பார்க்க முடிகிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா பொள்ளாச்சிக்காரர்களும் மழை மேகங்கள் இருக்குது. பொள்ளாச்சிக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஸ்டாம் இருக்கிற மாதிரி தான் ரேடார் இமேஜஸில் காட்டுது. இது தென்மேற்கு பருவமழை. ஸோ அங்கே ஸ்டாம் இருந்ததுன்னா பொள்ளாச்சியில் ஆப்வியஸ்லி மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். அங்கே ஒரு அதாவது மழை பதிவாகி கொண்டு இருக்குனாக்கா விட்டு விட்டு சில இடங்களில் பொள்ளாச்சி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும். நண்பர் கூட கமெண்ட் செக்ஷனில் கூட பதிவு பண்ணியிருந்தார், பொள்ளாச்சியில் தொடர்ந்து ஒரு மாதிரியான நிலையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இல்லையா? ஏன்னா கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழை ஆக்டிவாக இருந்தது. பட் இப்போ என்னன்னாக்கா அதனுடைய வீரியம் குறையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நாளை மறுநாளில் அதனுடைய வீரியம் வந்து தமிழகத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தோம். பட் பெரிய அளவில் வெப்பசலன மழை வந்து உள்ளே வந்து பதிவாகலை. அதே சமயம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் பார்த்திங்கனாக்கா அந்த அவலாஞ்சி, அப்பர் பவானி அந்த ரீஜியன்ஸை தவிர்த்து வால்பாறையிலே கூட ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால் இருந்துன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ தென்மேற்கு பருவமழை ஓரளவிற்கு வீரியம் குறைவாக தான் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் இருக்குது. ஆனால் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அப்படி இல்லை. இது தொடர்பாக தான் இன்றைய பிற்பகல் நேர காணொலியிலே நம்ம நிறைய விஷயங்களை விவாதித்திருந்தோம். மங்களூரு, அதே போல் மங்களூர் கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும், கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாக இருக்கட்டும், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கட்டும், பானாஜி மங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மிக சிறப்பாக மேற்கு திசை காற்றானது ஊடுருவி வந்தது. இது வந்து தொடர்கிறது. இது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடரும். அதனால் தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நீரானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கிட்டத்தட்ட அதனுடைய கொள்ளளவை எட்டிவிட்டது. இது உங்களுக்கு தெரிந்தது தான். இது தொடர்பான தகவல்களை கூட இன்றைய பிற்பகல் நேர காணொலியிலும் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஸோ அதனால் வெள்ள அபாய எச்சரிக்கையும் நீர்வளத்துறையிடமிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பார்த்து விட்டோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்திற்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவானது தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிகரிக்குதுங்கிறத விட தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் வெப்பச்சலன மழையும் உட்பகுதிகளில் வடகடலோர மாவட்டங்களில் கூட பதிவாக தொடங்கலாம். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை நம்ம மாலை மற்றும் இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். இது தொடர்பான தகவல்களை கூட நம்ம அடுத்த காணொலியில் உங்கள் கூட விரிவாக நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு இந்த காணொலியில் நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம் என்பது தெற்கு ஆந்திர பகுதிகளில், அதுலேயும் தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் வெப்பச்சலன மழை மையங்கள் உருவானது. ஸோ அதை நீங்கள் எப்படியும் பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. அந்த படத்தை இப்போ நீங்கள் வந்து நிச்சயமாக உற்று நோக்கி கொண்டு தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த குரல் பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த படம் வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த செயற்கைக்கோள் அந்த ரேடார் படத்தில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக அது வந்து தெரிந்திருக்கும், எந்த மாதிரி அது வந்து தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் ஃபார்ம் ஆகுது. குறிப்பாக திருப்பதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை மையங்களை சில மணி நேரங்களுக்கு முன்பாக என்னால் பார்க்க இயன்றது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த குரல் பதிவை பொறுத்த வரைக்கும். பிற்பகல் நேர குரல் பதிவில் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய நாளை அன்று, இப்போ இந்த காணொலியை கேட்கும் போதே நீங்கள் முப்பதில் தான் கேட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப லேட்டாக தானே அந்த காணொலியை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ பிற்பகல் நேர காணொலியில் நம்ம நிறைய விஷயங்களை விவாதிக்கலாம். மீண்டும் அடுத்த குரல் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.